அம்மா, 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 அம்மா.
ஹலோ, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
அம்மா இல்லைங்களா?
நான் இருக்கேனே, உங்களுக்கு என்ன வேணும்? காஃபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா?
Thanks. உங்க வீட்டு புடவையை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இல்லைங்க, அதுக்காக நீங்க வரலீங்க.
பின்ன
நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க. மறுபடியும் நான் ஏதாவது சுவாரஸ்யமான கனவு கண்டிருப்பேன், அதை கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கீங்க.
உங்களுக்கு கனவு காண்டதை தவிர வேற வேலையே இல்லைங்களா?
தற்சமயம் வேற வேலை எதுவும் இல்லைங்களே. நேத்து ராத்திரி ஒரு கவர்ச்சியான கனவு. சோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு நைலான் புடவை கட்டிக்கிட்டு அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே வர்றீங்க.
நைலான் புடவையா?
ஆமா, அப்பதானே ஒரு கிக்கு கிடைக்கும்.
உங்க கிக்கும் வேண்டாம், கனவும் வேண்டாம். உங்க புடவைய வச்சுட்டேன், வரேன்.
மிஸ் மிஸ் சூர்யா,
என்னங்க மறுபடியும் கனவா?
இந்த போஸ்ட் பாக்ஸ் பாத்திருக்கீங்களா?
ஆ, செவப்பா இவ்வளவு உயரத்துல தெரு தெருவா இருக்குமே.
அதேதான். நீங்க ரொம்ப புத்திசாலிங்க. இதை கொஞ்சம் அதுல போஸ்ட் பண்ணிடுறீங்களா?
வேலைக்கு அப்ளிகேஷனா?
இல்ல, நடிக்கிறதுக்கு சான்ஸ். டைரக்டர் பாரதி ராஜா புது படத்துக்கு ஹீரோ தேடிக்கிட்டு இருக்காராம். பல இடத்துல வேலைக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், கிடைக்கல. கடைசியில சினிமால ஹீரோ ஆலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்தாங்க.
கடவுளே, பாரதி ராஜா தப்பு பண்ணக்கூடாது, பாரதி ராஜா தப்பு பண்ணக்கூடாது.
என் போட்டோவை யார் பார்த்தாலும் தப்பு பண்ணாம இருக்க முடியாது. தப்பு பண்ணியே ஆகணும். அந்த கவர்ல போட்டோ இருக்கு, கலர் போட்டோ, ரொம்ப கவர்ச்சியா இருக்கும். கவர்க்குள்ள இருக்கு, மறக்காம போஸ்ட் பண்ணிடு. இந்த போட்டோ வேண்டுமா? இதயத்தை கொடு.
Good morning.
நீங்க எங்க திடீர்னு மறுபடியும்?
அப்பா அம்மா யாராவது?
யாரும் இல்லைங்க. நீங்க மறுபடியும் மன்னிப்பு கேட்க வந்தீங்களா?
எதுக்குங்க மறுபடியும் மன்னிப்பு? நாம தான் ஒரு வழியா அந்யூன்யம் ஆயிட்டுமே. நான் உங்ககிட்ட இருக்க என் போட்டோ வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
உங்க போட்டோ என்கிட்ட ஏதுங்க?
நீங்க அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணலீங்க.
யார் சொல்லுது? அப்பவே நான் போஸ்ட் பண்ணிட்டேங்க.
நீங்க போஸ்ட் பண்ணல. நீங்க போட்டிருந்தா இந்நேரம் பாரதி ராஜா என் வீடு தேடி வந்திருப்பாரு.
அது
ஆஹா, என்ன முகவெட்டு, என்ன தேஜஸ், இவன் இல்ல ஹீரோன்னு சொல்லி ஒரு 5 படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்திருப்பாரு.
அது இல்லைங்க, வந்து
அவரு என் வீடு தேடி வரல. ஏன் நீங்க அந்த லெட்டரை போஸ்ட் பாக்ஸ்ல போடல?
இல்லைங்க, நிச்சயமா நான் போட்டேன்.
முதல்ல இத கீழே போடு. ஓ I'm sorry, சாரிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க சொல்றத நான் நம்பணும்னா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும். எங்க இடத்துக்கு எடுத்து தலையில வைங்க, வலதுக்கு எடுத்து மாறல வைங்க. என்ன வெக்கம்? நான் உங்க கை தான் எடுத்து வைக்க சொன்னேன். கை கொஞ்சம் கீழே வைங்க, இன்னும் கீழே. ஆ, இடது பக்கம், இன்னும் கொஞ்சம். எங்க சொல்லுங்க? சத்தியமா அந்த போட்டோ என்கிட்ட இல்ல.
சத்தியமா அந்த போட்டோ என்கிட்ட இருக்கு.
என்ன புக் இது?
காதல் செய்வது எப்படின்னு குர்ஷிக்கோ எழுதியிருக்காரு.
என்ன லாங்குவேஜ்?
ரஷ்யன். உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது. உங்களுக்கு?
எனக்கும் தெரியாது. ஆனா குர்ஷிக்கோன்னு ஒருத்தர் இருந்திருந்தா இது மாதிரி புக்கு தான் எழுதியிருப்பாரு. லைப்ரரி.
மாப்பிள வா, நிறைய சமாச்சாரம் இருக்கு, பேசிக்கிட்டே போலாம். ஆட வா மாப்பிள.
என் மாமா இனிமே நான் விட மாட்டாரு. நீ போய்கிட்டே இரு, நான் அப்புறம் பாக்குறேன்.
வா மாப்பிள.
மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க, பின்னாடியே நான் வந்துடுறேன்.
அட வா மாப்பிள, ஏறு. கைய கொடு. அரிசி தீந்து போச்சுன்னு உன் அம்மா கடதாசி போட்டிருந்துச்சு, அதான் அரிசி மூட்டையோட வந்துட்டேன். அதோட உங்களையும் பார்த்துட்டு ஒரே முட்டா நம்ம குடும்ப விவகாரத்தையும் பேசிட்டு போயிடலாம் பாரு. ஆமா, பஸ்ல கிஸ்ல போகாம இப்படி நடந்தே போயிட்டு இருக்க.
பஸ்ல போனா குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாது மாமா. ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா மோட்டார் சைக்கிள் வாங்கலாம்னு இருக்கேன்.
வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மோட்டார் சைக்கிள் வாங்கணுமா? என்கிட்ட சொல்றது? இந்த மாமா எதுக்கு இருக்கா? சொத்து எதுக்கு இருக்கு? வீட்டுல நடக்கிற முதல் சுபகாரியம் ராஜன், இத விமர்சையா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாப்பா ராஜு, நம்ம ஜானகி புஷ்பவதி ஆயிட்டாளாம். மஞ்சள் நீராட்டு விழாவை ஊரு உறவெல்லாம் கூப்பிட்டு மாமா பெருசா செய்ய போறாராம். அழைக்க வந்திருக்காரு.
ஆமா மாப்பிள, நீ ஜானகிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல? உன் தோளுக்கு சரியா கிடுகிடுன்னு வளர்ந்துட்டா. நீ ஒரு தடவை வந்து பாரு. முன்ன மாதிரி பயவரப்ப பாக்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்ல. எனக்கு பிறகு மாப்பிள தானே, ஊருக்கு வந்து நாட்டம் பாக்கட்டும்.
மாமா, ஒரு பெரிய வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கணும், அதுதான் என் லட்சியம். கிராமத்துல காட்டியும் மாட்டியும் பாக்குவா இவ்வளவு காசு செலவு பண்ணி படிக்க வச்சீங்க.
காசு என்ன மாப்பிள காசு, மறுவாதான் முக்கியம்.
அண்ணன், ராஜு ரொம்ப புடிவாதமா இருக்கான். அவனுக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சதுன்னா நம்ம குடும்பத்துக்கு தானே பெருமை.
சரிம்மா, அவன் இஷ்டப்படியே நடக்கட்டும்.
சூர்யா, சுப்ரீம் என்டர்பிரைஸ்ல இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்கு. இந்த தடவை நிச்சயமா எனக்கு வேலை கிடைச்சிடும்.
சுப்ரீம் என்டர்பிரைசஸா?
ஆமா, 109 Nungambakkam high road.
Oh, best of luck Raju, best of luck. Chocolate.
எனக்கு வேலை கிடைக்கல.
ஏன் இன்டர்வியூல சரியா பதில் சொல்லலையா?
கேள்வி கேட்டா தானே பதில் சொல்றதுக்கு.
இந்த வேலை உனக்கு கிடைக்கணும்னா நான் கேட்கிற பணத்தை நீ கொடுக்கணும்.
பணம் கொடுத்தா வேலை கிடைச்சிடுமா?
ஜாஸ்தி இல்ல, 25,000 ரூபா தான்.
25,000 ரூபாவா?
சும்மாவா? மேனேஜர் வேலை, 2,000 ரூபா சம்பளம்.
சோ இதுக்கு லஞ்சம் கேக்குறியா?
நோ நோ, என் பங்கை கேட்கிறேன்.
You bloody scoundrel, you rascal, I'll kill you, I'll kill you. பணமா விழுந்திருப்பான். போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன்.
விடுங்க, இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை கிடைக்காமல போயிடும்.
இல்ல சூர்யா, அந்த வகையில நான் ரொம்ப அதிர்ஷ்டப்பட்டேன். எவ்வளவு தடவை நான் வேலைக்கு முயற்சி பண்ணேன், வேலை கிடைக்கல. வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை கூட நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு வருது.
மனசு தளர விடாதீங்க, உங்களுக்கு ஓஹோன்னு ஒரு பெரிய வேலை கிடைக்கத்தான் போகுது. I'm sure.
Surya, ஒரு மாற்றத்துக்காக 2 நாள் எங்க அம்மா கூட கிராமத்துக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
கிராமத்துக்கா?
ஆமா, எங்க மாமா வீட்டுல ஏதோ விசேஷம். நான் போகலன்னா நல்லா இருக்காது.
அங்கேயே பர்மனண்டா தங்கிட போறீங்க. நான் ஒருத்தி உங்களுக்காக இங்க காத்துட்டு இருப்பேன், மறந்துடாதீங்க.
ஜம்முன்னு ஓட்டு. வளைச்சு வளைச்சு ஓட்டாத, நேரா ஓட்டு.
நான் எங்க வளைக்கிறேன், ரோடு வளைஞ்சிருக்கு.
சார், வெத்தலை மூட்டி.
என்னய்யா வண்டி ஓட்டுற நீ?
நான் ஒண்ணும் ஐயா இல்ல, அம்மா.
சரி, என்னம்மா வண்டி ஓட்டுற நீ? ஐயா, அம்மா, அப்பா, தாத்தா, ஐயோ
என்னாச்சு? அப்பா, நல்ல வேளை அடியெல்லாம் ஒண்ணும் படல.
ரத்தமே வரல.
நல்ல கதையா இருக்க. இன்னும் கொஞ்சம் இருந்தா உயிரே போயிருக்குமே.
ஆயுசு கெட்டி தப்பிச்சிட்டீங்களே.
ஐயா, காலே முடிஞ்சு போச்சு. ஒரு ரூபாய் கொடுப்பியா நஷ்ட ஈடு?
ஒரு ரூபா ரொம்ப கம்மி, வேணும்னா 5 ரூபா குடுக்கறோம்.
வெறும் அஞ்சா? கிண்டலா? நான் சொல்றது ஒரு ரூபாய்னா 1 லட்சம்.
ஐயோ, உங்க காலுக்கு 1 லட்சம் ஜாஸ்திங்க.
உயிர் போயிருந்தா யோசனை பண்ணி பார்க்கலாம்.
அதை விடு. ஏமா வண்டி கத்துக்கிறீல்ல, ஒரு எல்போர்டு மாட்டுறதுல?
ஐயா, கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாங்க எல்போர்டே மாட்டுவாங்க.
நான் எவ்வளவு பெரிய கல்யாணம் தரகர் தெரியுமா? ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பாதிப்பேன். ஒரு மாசத்துக்கு 60,000 ரூபாய் சம்பாதிப்பேன். இப்படியே ஆயுசுக்கும் கணக்கு போட்டீங்கன்னா உன் நஷ்ட ஈடு எங்க போய் நிக்கும் தெரியுமா?
நஷ்ட ஈட விடுங்க, நீங்க கல்யாண தரகரா?
ஆமா.
எங்க வீட்லயே உங்களுக்கு வேலை இருக்குங்க.
இப்பதான் கார்ல வரும்போது நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல தரகரா பாருங்கன்னு அவ சொன்னா. அது காருக்கு கேட்டுடுச்சு, உங்களை இடிச்சு நிறுத்திடுச்சு.
அப்போ உங்க வீட்டுல சம்பாதனை இருக்கு.
ஆமா, போற வழியில கூலா ஒரு பாதாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுல போய் பேசலாம்.
ஆச்சுக்கு.
தா தை தி தி தை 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 தா தை தி தி தை.
வாங்க வாங்க.
தி தை தா தை தி தி தை தா தை தி தி தை தா தை தி தி.
பயந்துட்டீங்களா? ஒண்ணும் பயப்படாதீங்க. என் குடும்பமே கலை குடும்பம்னு சொன்னேன்ல, அதான் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. வாங்க வந்து பாருங்க. பாத்தீங்களா என் பொண்ணு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
சூர்யா இங்க வாமா. இதான் என் பொண்ணு.
உன் உயரம் என்னம்மா?
5 அடிக்கு கொஞ்சம் கம்மி.
4 அடி 11 அங்குலமா? ஆமா, இப்ப என்ன படிக்கிற?
The Other Side of Midnight.
என்னது?
English novel.
அட்டேங்க அப்பா, பெரிய படிப்பு தான் போல் இருக்கு. ஆமா, இந்த டான்ஸை தவிர நீ வேற என்னென்ன கத்துக்கிட்டு இருக்க?
கராட்டே, குங்ஃபு, ஜூடோ, கிர்னா டிர்னா.
கிர்னா டிர்னாவா?
அதானே எனக்கு தெரியாம இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்ட?
அதென்னமா அது கிர்னா டிர்னா?
அதான் தேவையில்லாம நிறைய கேள்வி கேக்குறவங்கள மாறி மாறி கண்ணத்துல அரையிறது.
குழந்தைகிட்ட வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
கிடையாது கிடையாது, நீ போய் ஆடுமா.
வணக்கம். இவர்தான் தபேலா மாஸ்டர்.
ஓஹோ, பேஸ் பேஸ். நீங்க பரதநாட்டியத்தை தவிர தபேலா கூட வாசிப்பீங்களா?
அவர் வேற, இவர் வேற.
இவர் வேற அவர் வேறயா?
அவர் மாதிரி இவரு, இவர் மாதிரி அவரு.
எனக்கு ஒண்ணும் புரியலீங்களே, எவரு மாதிரி எவரு?
இந்த தபலா இருக்குதே அதுதான் அவரு. இந்த டான்ஸ் இருக்குதுல்ல அது இவர் இல்லையே.
என்னங்க இது?
எனக்கே புரியலைங்க.
ஐயோ நிறுத்துங்களேன், என்ன குழப்பம்? நேராவே பாத்துருங்களேன். ராஜரத்னம் சீக்கிரம் வாங்க சார் ப்ளீஸ்.
ராஜரத்னம்.
நான் ராமரத்னம்.
என்னங்க இது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க.
ஏங்க நாங்க என்ன ட்ரிக் ஷாட்டா காட்டுறோம்? ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டாந்து நிறுத்தி இருக்கோம். இவங்க ரெட்ட பிறவிங்க.
ஆமா சார் ஒரிஜினல், இவர் கார்பன்.
நாங்க மந்தவழி பிரதர்ஸ்.
முதல்ல டான்ஸ் மாஸ்டர் மட்டும்தான் ஏற்பாடு பண்றதா இருந்தேன். அவர் சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்டாரு. ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்க, அதான் ஹோல்சேலா புக் பண்ணிட்டேன். இன்னைக்கு பாடம் போதும், போயிட்டு நாளைக்கு வாங்க.
வரமா?
நீங்க வாங்க வாங்க. இவன் என் மகன் ரமேஷ் தபலா கத்துக்கிறான். வருங்கால ஜாகிர் ஹுசைன்.
யாரு நம்ம நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு அவரா?
ஐயோ அவருக்கு தபேலா எல்லாம் வாசிக்க தெரியாது. இவ சொல்றது பிரபல தபேலா வித்வான் ஜாகிர் ஹுசைன.
ஓஹோ, ஜாகிர் ஹுசேனா?
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, தபேலா வாசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு.
அப்படியா? அதை விடுங்க. என் பொண்ணு சூர்யா இருக்காளே, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, அகாடமியே அவ பின்னாடி சுத்த போகுது.
அவ்வளவு நல்லா ஆடுமா?
அவ என்ன ஆடுறது, நானே ஆடுவேனே. உங்களுக்கு வள்ளுவர் ராமையா பிள்ளைய தெரியுமோ? அவர்கிட்ட நான் டான்ஸ் கத்துக்க போனேன். ஒரு 10 நிமிஷம் தான் சார் நான் லேட்டா போயிட்டேன். அதுக்குள்ளே இந்த நித்திய சூடாமணியின் பட்டம் வாங்கியிருக்காங்களே கமலா, அவங்க முந்திக்கிட்டாங்க. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
இல்லைன்னா அந்த பட்டம் இவளுக்கு கிடைச்சிருக்கும். பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலின்னு இவ ஆடிக்கிட்டு இருப்பா. கையில வெத்தலை பொட்டியோட இவ பின்னாடியே நான் சுத்திக்கிட்டு இருப்பேன்.
அப்பவும் நீங்க தான் என் புருஷனா?
பிராப்தம். சூர்யா இங்க வாமா. சார் யாருன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. தரகர்.
ஏன்பா மாடு வாங்க போறீங்களா?
சிச்சி, அவர் மாட்டு தரகர் இல்லடா, கல்யாண தரகர்.
ஏம்பா ரமேஷ் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? அவன் இன்னும் 8வதே முடிக்கலையே.
வாயமுடி வாயாடி கழுத. நீங்க உட்காருங்க.
நீ போய் சாரு காஃபி எடுத்துட்டு வா போ.
இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சும்மா ஆட்டமும் பாட்டமும் கல கலன்னு அடா அடா அடா. உள்ள போச்சே வாயாடி பொண்ணு, அதை நான் சும்மா விட போறதில்ல. இனிமே அதுக்கு நான் தான் ஒரு நல்ல வரலா கொண்டு வர போறேன்.
நான் தான்
உங்ககிட்ட கை நிறைய கமிஷனும் வாங்க போறேன்னு.
அதானே.